உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.
நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக தலைமை நிருபர் ராஜேஸ்வரி.
வணக்கம். நான் சதீஷ் குமார், அனைத்து சமுதாய கூட்டமைப்பின் மாநில தலைவர். இன்று இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அனைத்து சமுதாய கூட்டமைப்பின் கூட்டம் சென்னையில் சிறப்புற நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வருகின்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அனைத்து சமுதாய கூட்டமைப்பு தனித்து போட்டியிடுவது என்று முடிவு செய்யப்பட்டு அதற்கான தேர்தல் கூட்டமைப்பின் தேர்தல் பணிக்குழு ஒன்று இன்று அமைக்கப்பட்டது. அந்த பணிக்குழுவின் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை உள்ள எங்கள் அமைப்பை சார்ந்தவர்களுக்கு தேர்தலில் வேட்பாளராக நிறுத்தி அவர்களுக்கு அனைத்து சமுதாய கூட்டமைப்பில் உள்ள அறுபத்தி மூன்று சமுதாய தலைவர்களும் ஒருங்கிணைந்து தேர்தல் பணி செய்வதென்றும் அதன் மூலமாக ஒவ்வொரு தொகுதியிலும் கணிசமான ஓட்டுகள் பெற்று வெற்றி பெறுவோம் என்பதையும் இன்று நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். இந்த கூட்டத்தில் மாநில அளவில் உள்ள பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாவட்டங்களில் நடத்தப்பட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அனைத்து சமுதாய கூட்டமைப்பின் நோக்கம் என்னன்னா, தமிழகத்தில் இதுவரை நானூற்றி எண்பது ஜாதிய அமைப்புகள் கெசட்டில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு, தமிழ்நாட்டு கெசட்டில். இந்த நானூற்றி எண்பது ஜாதியினரில் குறிப்பிட்ட ஒரு முப்பது நாற்பது ஜாதியினருக்கு மட்டும்தான் அரசியல் செல்வாக்கு, அரசியல் உரிமை, அரசியலில் தேர்தல் அளிக்கக்கூடிய டிக்கெட்டுகள் வழங்கப்படுது. மற்ற இருக்கிற நானூற்றி எண்பது ஜாதியினருக்கும் மறுக்கப்படுகிறது. ஏன்னா அவங்க வந்து மைனாரிட்டிஸாக இருப்பாங்க, குறைஞ்ச அளவில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகளான ஜாதியினருக்கு ஒரு தமிழக அளவில் ஒரு அந்தஸ்து, ஒரு அரசியல் அமைப்பில் ஒரு செல்வாக்கு போன்றவை கிடைக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இருபது வருட காலங்களாக சிறுக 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 நாங்கள் செயல்பட்டு இன்னைக்கு பிரம்மாண்டமாக வெளியே வந்திருக்கிறோம். இந்த தேர்தலின் மூலமாக நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பது உறுதியாக சொல்லக்கூடிய அளவில் எங்களுடைய அமைப்பின் செயல்பாடுகள் இருக்குது. ஏன்னா எங்கிட்ட அறுபத்தி மூணு ஜாதியினர் இருக்காங்க. இரண்டாவது, இதுவரைக்கும் ஆளும் கட்சியானாலும் சரி எதிர்கட்சியானாலும் சரி அவர்களுக்கு ஓட்டு போட்டு வந்த மக்கள் அனைவரும் எங்கள் சமுதாயங்களை சார்ந்தவர்கள் தான். தமிழகத்தில் ஜாதி இல்லாமல் அரசியல் இல்லைங்கிற நிலைப்பாட்டில் தான் இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாடார் கம்யூனிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில் வேறு ஒரு ஜாதியினரை கொண்டு நிறுத்தி ஜெயிக்க முடியுமான்னா முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்க காலகட்டத்தில் இந்த அறுபது அமைப்புகள் ப்ளஸ் இன்னும் அமைப்புகள் வந்துட்டு இருக்காங்க, எங்களை தொடர்பு கொண்டுட்டு இருக்காங்க. அவங்களை சேர்ப்பதற்கான வேலைகளையும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி புதிதாக வரவே வருபவர்களை நாங்கள் வரவேற்கின்றோம். விரைவில் இந்த அமைப்புக்கான ஒரு மாநாடு நடத்தணும் என்கின்ற முடிவில் இருக்கிறோம். அது அநேகமாக டிசம்பர் மாதத்தில் டேட் அனௌன்ஸ் பண்ணுவோம். டிசம்பர் மாதத்தில் நடத்துகிறாப்புல டேட் அனௌன்ஸ் பண்ணுவோம்.
எந்த நோக்கத்திற்காக உங்கள் அமைப்பை தனித்து போட்டியிடுவீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க?
கடந்த காலங்களில் நடந்த அரசியல் தலைவர்கள், அர நம்ம தமிழ்நாட்டை ஆண்ட அரசியல் தலைவர்கள், தலைவிகள் யாராகட்டும், சிறுபான்மையாக இருக்கக்கூடிய அமைப்புகளான ஜாதி அமைப்புகளுக்கு எந்த விதமான முன்னுரிமையும் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, நான் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவன். நாடார் சமுதாயத்தில் ரெண்டு கட்சியிலையும் ஆள் இருப்பாங்க. ரெண்டு ஆளுங்கட்சியில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய இரண்டு கட்சியில் ஆள் இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னா, ஒரு தலைவர் இருக்காருன்னா அவருடைய மகனுக்கு தான் அடுத்தவங்க சீட்டு கொடுப்பாங்க, இல்லாட்டி அவருடைய பேரனுக்கு கொடுப்பாங்க. இப்படி வழி வழியாக அவங்களுடைய குடும்ப அரசியல், அது வந்து எம்எல்ஏ லெவலில் நம்ம பார்க்கலாம் தமிழ்நாட்டில். இது நிறையா உதாரணங்கள் என்னால் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு திருநெல்வேலி டவுன் தொகுதியில் ஏஎல் சுப்பிரமணியங்கிற ஒரு எம்எல்ஏ இருந்தார். அதுக்கு பிறகு அவருடைய பையனுக்கு தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரியசாமிங்கிறவர் வந்து திமுகவில் ஒரு அமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் எம்எல்ஏவாகவும் இருந்தார். அதுக்கு அடுத்ததாக அவருடைய மகள் கீதா ஜீவனுக்கு எம்எல்ஏ பொறுப்பும் அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டது. அதே மாதிரி ஆலங்குளத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆலடி அருணா அப்படிங்கிறவருக்கு அமைச்சர் பொறுப்பும் எம்எல்ஏ பொறுப்பும் வழங்கப்பட்டது. அதை தொடர்ந்து அவருடைய மகள் பூங்கோதை ஆலடி அருணாவுக்கு அதை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட குடும்பம் மட்டும்தான் எந்த ஜா இப்போ வளர்ந்த ஜாதியாக இருக்கட்டும், இப்போ அகமுடையார், தேவர், இந்த மாதிரி நாடார், இந்த மாதிரி ஜாதியினராக இருந்தாலும் சரி, அவங்கள குறிப்பிட்ட குடும்பங்கள் மட்டும்தான் வளர்ந்துருக்க ஒழிய ஜாதி எல்லா சமுதாயத்தையும் சேர்ந்து அந்த மக்கள் எல்லாம் வளர்ந்துருக்காங்களான்னா இல்லை. அந்த நிலை மாறணும். அந்த நிலை இந்த குடும்ப அரசியல்ங்கிறது மாறி சாமானியனுக்கு எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் என்கின்ற நிலையில் சாமானியனுக்கும் அரசியலில் எம்எல்ஏ, அமைச்சர் போன்ற பதவிகள் கிடைக்கணும். தமிழகத்தில் ஆண்டவர்களே ஆளாமல் புதியவர்களுக்கு வழி கொடுக்கணும். புதியவர்கள் முதலமைச்சராக வரணும். அவங்க வந்து நிறையா கட்டமைப்புகளை காமராஜர் போல ஒரு ஆட்சியை கொடுப்பாங்க. அந்த எண்ணம் கொண்ட இளைஞர்கள் இன்னைக்கு நிறையா இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கொண்டு வரணும். அது இந்த சமுதாய கூட்டமைப்பால் தான் முடியுங்கிறது எங்களுடைய கருத்து. அதனால தான் இந்த தேர்தலில் நாங்கள் தனித்து போட்டியிட்டு இந்த நிலைமைகள் தமிழ்நாட்டின் சீர்கேடுகளை மாற்ற வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இந்த முடிவு எடுத்திருக்கிறோம்.
சார், நீங்கள் எத்தனை தொகுதியில் வெற்றி பெறுவீங்கன்ட்டு நினைக்கிறீங்க?
சார், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் நாங்கள் தான். எங்களுடைய ஜாதி ச அமைப்புகள் இல்லாத தொகுதிகளே இல்லை. வெற்றி பெறுவது வந்து நாங்கள் வந்து மக்களை முன்னிறுத்தி தான் இந்த தேர்தலில் போகிறோம். எங்களுடைய சமுதாய மக்களை முன்னிறுத்தி தேர்தல் களத்துக்கு போகிறோம். அதனால் மக்கள் நல்ல தீர்ப்பு வழங்குவார்கள். குறைந்தது அறுதி பெரும்பான்மை வர்ற அளவுக்கு நாங்கள் ஜெயிப்போம் கண்டிப்பாக.
அதான் சார், எத்தனை தொகுதியில் கண்டிப்பாக ஜெயிப்பீங்கன்ட்டு உங்களுக்குள்ளே இருக்குது?
இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் ஜெயிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு இருக்குது. எங்களுடைய ஒர்க்கு அந்த நோக்கி போயிட்டுருக்குறோம். ஆனால் ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு பெரும்பான்மையோட குறைந்தது ஒரு நூற்றி நாற்பது சீட்டுகள் ஜெயிப்போம். நன்றி, வணக்கம்.
News Tamil செய்திகளுக்காக தலைமை நிருபர் ராஜேஸ்வரி.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் தமிழ் டாட் காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.